இல்லை ஸ்கூலில் படிக்கும்போது நீங்கள் சேட்டை பண்ணுவீங்க இல்லையா? பண்ணுவீங்கள. அப்போ வாத்தியார் என்ன சொல்லுவார்? தண்டிப்பார்ல. எப்படி தண்டிப்பார்? இப்படி தண்டிப்பார் வாத்தியார், ஆசிரியர். கை கட்டுறா, கை கட்டுறா, முதல்ல கை கட்ட சொல்லுவார். ஏன் கை கட்ட சொல்கிறார் தெரியுமா? ஏன் கை கட்ட சொல்கிறாருன்னா, நமக்கு செயலுக்கு ஒரு மூளை இருக்குது. மூளையில் ஒரு பக்கம் செயல்படக்கூடியது, ஒரு பக்கம் சிந்திக்கிறது. சிந்திக்கிற மூளை செயல் செய்யலை. அவனுடைய சிந்தனை செய்யக்கூடிய மூளை செயல்படலை, செயலுக்குரிய மூளை செயல்படுது. அது சேட்டை பண்ணுறான். ஏன் சேட்டை பண்ணுறான்? சிந்திக்கலை. சிந்திச்சா சேட்டை பண்ணுவானா? செய்ய மாட்டான். அப்போ சிந்தனைக்கும் செயலுக்குரிய சமநிலை கொண்டு வரதுக்கு தான் இந்த மத்திய சுவாசம். அந்த காலத்தில் பண்ணையார் வீட்டில் பார்த்தீங்கன்னா, பண்ணையார் வீட்டில் ஒரு முதலாளி ஒரு பண்ணையார்கிட்ட போய் வேலைக்காரங்க என்ன பண்ணுவாங்க? இப்படி தான் கேட்பாங்க. இப்படி கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி கை கட்ட வாத்தியார் இப்படி கை கட்டுறதில்ல, இப்படி கை கட்டுறது. கை கட்டு முறை நல்லா அங்குள் ஏற்றணும் பாருங்க, இப்படி ஏற்றணும், நல்லா ஏற்றி ப்ரெஸ் பண்ணுறது. சித்தர்கள்லாம் தண்டம் வச்சுப்பா, தண்டத்தை என்ன பண்ணுவாங்க? தூக்கி வச்சுக்கிடுவாங்க. பெரிய முதலாளிகிட்ட வேலைக்காரங்க துண்டை வச்சு வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா இப்படி வைக்கும்போது இங்கே சமநிலைப்பட்டால் உங்களுடைய உணர்வு அவர் கேட்கும், உள்ளுணர்வு போகும், சூட்சமாக இருக்குது. அப்போ ஒரு படி அரிசி கேட்டால் அவர் ஒரு மூடை அரிசி கொடுப்பார். எப்படி வேலைக்காரர் ஒரு மூடை அரிசி தான் கேட்குறான். எப்படி கேட்குறான்? இப்படி கேட்குறான், பணிஞ்சு கேட்குறான். இதுதான் முறை. அப்போ சூட்சுமத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு மூடை அரிசி கொடுக்க மனநிலை கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? வீட்டுக்கார்ட்ட எதாவது கேட்கணுன்னா எப்படி கேட்கணும்? இப்படி கேட்கணும். ஐயா ஏங்க ஒரு பவுன் நகை அப்படின்னா என்னம்மா ஒரு பவுனா 10 பவுன் வாங்கி தரேன் பாரு. ஒரு பவுனுக்கு என்னங்க, நம்ம காரியம் சாதிக்க முடியல, நம்ம காரியம் தான் முக்கியம் இல்லையா? நடக்கணும்ல. அப்போ இப்படி ஐயனே என்ன செய்வேன்னு சொல்லி நினச்சிக்கோ. என்னம்மா வேணும்? இல்லை என்னம்மா வேணும் அப்படின்னு எனது இறங்கி வருவார். அப்போ காரியம் சாதிச்சுக்கலாம். அதனால் நீங்கள் பண்ணும்போது இந்த சுவாசம், மத்திய சுவாசம் இருக்கிட்டு நல்ல இறுக்கத்தை, நல்ல சுவாசத்தை கவனிங்க. சுத்தி முறை, நாடி சுத்தி முறை அடிப்படை எங்கள் எல்லா யோகத்துக்கும் ஃபஸ்ட்டு வந்து இது எப்படி மனசு கண்ட்ரோல் பண்ணால் உங்கள் சுவாசத்தின் மூலியமாக கண்ட்ரோல் ஆகும். ஒரு சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ண. இன்றைக்கி சுவாசங்கிறது நம்ம முழுமையாக வாங்குறோமா? கிடையாது. உலகத்திலே வேகமாக ஓடக்கூடிய மிருகம் எது? உலகத்தில் வேகமாக ஓடக்கூடிய மிருகம் குதிரை. வேற சிறுத்தை இருக்கு. சிறுத்தை தான் வேகமாக ஓடக்கூடியது. எதை விட? குதிரையை விட. ஆனால் குதிரையை மாதிரி தூரம் ஓட முடியுமா? சிறுத்தை தூரம் ஓட முடியாது. கொஞ்சம் தூரம் ஓடும், அப்படி இழைச்சி போயிடும், அது ஓடாது. நான் குதிரை அப்படி கிடையாது, வேகமாக ஓடும், தூரமாக ஓடும், ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் தான் ஒரு மோட்டருக்கு ஹார்ஸ் பவர் வச்சுருக்கிறாங்க. ஏன்? குதிரை திறன் வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் போர் வீரர்கள் அதை பயன்படுத்தியிருக்காங்க. என்ன காரணம்னால் அது நுரையீரல் வாங்கும் திறன் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட உங்கள் இழைச்சி போகுது. என்ன காரணம்? நீங்கள் சுவாசத்தை நல்லா வாங்கக்கூடிய திறன் இல்லை. ஏன் இல்லை? உடல் உழைப்பு இல்லை. என்ன இல்லை? உடல் உழைப்பே கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? இல்லை 2 கிலோமீட்டர் ரன்னிங் போகிறீங்களா? இல்லை 5 கிலோமீட்டர் வாக்கிங் போகிறீங்களா? எந்த உடல் உழைப்பு இல்லாதனால நீங்கள் சுவாசத்தின் இயக்கம் சரி இருக்காது. சுவாசத்தை இயக்கம் சரியில்லாத காரணத்தினால் உடம்புல ஜீரணத்தன்மை அதிகமாக நல்லா இருக்காது. ஜீரணத்தை இல்லாத காரணத்தினால் மலச்சிக்கல் உருவாகும், பலச்சிக்கல் உருவாகிட்டு இருக்கு. அப்போ உணவுக்கேற்ற உழைப்பு கிடையாது, உணவுக்கேற்ற உழைப்பு கிடையாது. அப்போ அந்த உழைப்பு இல்லாத காரணத்தினால் உங்கள் இயக்கங்கள் ரொம்ப கோளாறாயிட்டுருக்கு. ரெண்டாவது அதையும் தாண்டி பார்த்தோம்னா உங்களுக்கு மனம் இறுக்கம் ஜாஸ்தி. என்ன இறுக்கம் ஜாஸ்தி? மன இறுக்கம் ஜாஸ்தி. மன இறுக்கம் கூட கூட உங்கள் சுவாசத்தின் தன்மை மாறி போயிடுது. வாங்குற இடத்துல சுருங்குது, சுருங்குற இடத்துல விரியுது, உதரவிதான அமுக்கிறது கிடையாது. அப்போ எப்படி வயிற்று உறுப்புகளை அதை மசாஜ் பண்ணும்? வயிற்று உறுப்புகளை திறனாக வேலை பார்க்க முடியுமா? அப்போ வயிற்று உறுப்புகளை எந்த அளவுக்கு மசாஜ் பண்ணுதோ அதுதான் ஜீரணத்தை அதிகப்படுத்தும், வெப்பத்தை கூட்டும், மலச்சிக்கலை ஆக்கும், உணவை தள்ளிவிடும். அப்போ உங்கள் சுவாசம் சரியில்லை என்றால் உங்கள் உணர்வுகள் சரி இருக்காது, நீர் சரியாக வாங்காது, அப்போ ஜீரண மண்டலம் சரியாக ஒர்க் பண்ணாது. அப்போ அஜீரண கோளாறு மூலியமாக பல வியாதிகள் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. புரியுதா? சரியா? அப்போ இந்த சுவாசத்தை முதல்ல சரியாக இயக்குவதற்கு தேவையான சுத்தி முறைகள் இருக்குது. அப்போ சுவாசத்தை சுத்திப்படுத்தி நீ பழக்கப்படுத்தா தான் யோகாசனங்கள் பண்ணுகின்ற பொழுது சுவாசம் வாங்குவது விடுவது என்ற நிலை உங்களுக்கு சரியாக உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ இந்த சுவாச பயிற்சி மட்டும் நான் சிம்பிளாக சொல்லித்தரேன், நாளையும் பண்ணிக்கங்க. இப்போ ஆரம்ப கட்டத்தில் எடுத்தோன்னு வஜ்ராசனம் யாரை போட முடியும் அவங்க போட்டுக்குங்க. வஜ்ராசனம் போட தெரிஞ்சா போட்டுக்குங்க. பழக்கம் இல்லாதவங்க நார்மலாக உட்காந்துக்குங்க.
இப்போ சப்போஸ் நீங்கள் ரொம்ப நேரம் ரொம்ப நம்ம யோகா எந்த வேலையும் பழக்கம் கிடையாதுன்னா சேரில் உட்காந்துங்க, தப்பு இல்லை. ஆரம்ப கட்டத்தில் எக்காரணம் கொண்டும் உடம்பை வருத்தி செய்யக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்கள் உடம்பு வருத்தி செய்யவே கூடாது. எது எளிமையாக இருக்கோ அதை பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களை மாற்றணும் தவிர முழு மாற்ற நினைக்காதீங்க. சரியா புரிஞ்சு வச்சா? ரைட். கேட்குதுல்ல நான் பேசுகிறது? ஓகே. இப்போ ஓகே, முதல்ல வந்து நாடி சுத்தி, நாடி சுத்தி சுவாசத்தினுடைய இயக்கத்தை நாம் சீரமைத்துக் கொள்வதுங்கிறது அந்த முதல் பயிற்சி. சரியா? இப்போ கபால சுத்தி, கபால சுத்தி வஜ்ராசம் போட்டால் சிறப்பு. இல்லை சாதா உட்காந்துக்குங்க. ஆரம்பத்தில் வயசானவங்க ரொம்ப வெயிட் இருக்குது, ஏன்னா உட்கார முடியாது, சேரில் உட்காந்துக்கணும், இல்லை செவட்டை சாஞ்சி உட்காந்துக்கணும். இப்படி தான் பழகணும். பழகி பழகி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுங்க. கபால சுத்தி பாருங்கள். ஃபஸ்ட் நான் பண்ணுறத பாருங்கள், பண்ணுறத பாருங்கள். பண்ணலாம். சுவாசம் வாங்குறது தானாக வாங்கட்டும், விடும்போது வேகமாக விடணும். அப்படி வேகமாக 20 முறை செஞ்சு பாருங்க, செஞ்சு பாருங்க. 1 2 3 4. வேகமாக, வாயை தரக்கூடாது, வாயை தரக்கூடாது. 6 7 8 9 10 11 அல்ல 15 16 17 18 19 20. ரிலாக்ஸ் பண்ணுங்க. கவனித்து பாருங்க, கண்ணை மூடி கவனித்து பாருங்க. உங்களுடைய தலைப்பகுதி கவனித்து பாருங்க. இப்படி தலைப்பகுதியை கவனித்து பார்க்கணும். என்ன உணரபடி பாருங்க. அப்படியே அனுபவிங்க, அப்படியே அனுபவிங்க, ரிலாக்ஸ் அனுபவிங்க. அடுத்து பாருங்க, வயிற்று சுத்தி. வயிற்று சுத்திங்கிறது கை விரலில் பாருங்க, கட்டை விரலை மடக்கிட்டு இதை வைங்க. கட்டை விரல் என்ன பண்ணணும்? உள்ளே மடக்கிட்டு 4 விரலை அப்படி முடிக்கணும். அடி வயிற்று கை வச்சுங்க, அடி வயிற்றுல சுவாசம் உள்வாங்கும் போது சுவாசம் நல்லா உள்வாங்கணும், வயிறு விரிவடையணும், மார்பு விரிவடைய விடக்கூடாது, மார்பை விரிவடைய விடக்கூடாது, வயிறு விரிவடையணும். அப்போ சுவாசம் வாங்கும்போது வயிறு முன்னாடி வரணும். சுவாசம் விடும்போது கைகளை அழுத்தி, கையில் அழுத்தி, கையை சேர்த்து அழுத்தி வயிறை சுருக்கி காற்றை முழுமையாக வெளியேற்றணும். புரியுதா? உள்வாங்கும் போது உங்கள் வயிறு விரிவடையணும். அப்படி கையை விடும்போது அழுத்தி வெளியேற்றணும். வாய் தரக்கூடாது, மூச்சால் நல்லா வாங்கணும். கபால சுத்தியில் மூச்சு வாங்க தானாக உள் வாங்குற யூஸ் பண்ணணும். வேகமாக விட்டீங்க. இதில் கபால சுத்தியில், வயிற்று சுத்தியில் நல்ல சுவாசம் ஆழ்ந்து உள் வாங்கணும், வயிறு விரிவடையணும். கையை அழுத்தி காற்றை வெளியேற்றணும். பண்ணுங்க. 1 2 3 4 5 6. நல்லா அழுத்தி வயிறு விரிவடணும், மார்பு விரிவடையக்கூடாது. வயிறை ஃபுல்லாக காற்று உள்ளே போகணும், வயிறு வெளியே வரணும். சில பேர் மாற்றி பண்ணுவீங்க, சுவாசம் இழுக்கும்போது வயிறு உள்ளே போகுது சில பேருக்கு. நல்லா கவனித்து பாருங்கள். குட். வயிறு வெளியே வர பாருங்கள். நான் சுவாசம் உள்வாங்கின்றேன், என் வயிறு வெளியே வருகின்றது, உப்புகின்றது, சுவாசத்தை விடுகின்றேன், என் வயிறு உள்ளே சுருங்குகின்றது அப்படி சொல்லி நிதானப்படுத்திட்டு அப்போ வேகத்தை கூட்டுங்க. 15 16 17 18 19 20. ரிலாக்ஸ். வயிற்றை கவனிங்க, வயிற்றை கவனிங்க. அந்த இதனால் வந்து உங்களுடைய உதர விதானம், உங்களுடைய இயக்கமானது நல்லா சுருங்கி விரிஞ்சிருக்கு. வயிற்று உறுப்புகளை மசாஜ் பண்ணியிருக்கு. அதனால் உங்கள் வயிற்றுல இருக்கிற பித்தம், அஜீரணம், மலச்சிக்கல் இவைகள்லாம் வாய்வு இவற்றெல்லாம் போக்கியிருக்கு. இதன் மூலியமாக வயிறு சுத்தமாக இருக்குது. சுவாச பாதை நல்ல இயக்கத்தை கொடுத்துருக்கு. நுரை நல்லா விரிஞ்சு சுருங்கியிருக்கு. உதர விதானம் மேம்பட்ட உதர விதானம் கீழும் மேலுமா நல்லா இயங்கியிருக்கு. ஏதாவது சந்தேகம் இருக்கா? சரி, நாளைக்கு அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? அப்போ நல்லா க்ளியர் பண்ணிக்கோங்க. முதல்ல கபால சுத்தி முதல்ல, சரியா? ரெண்டாவது வயிற்று சுத்தி, மூணாவது வந்து ஏகநாடி சுத்தி. ஏகநாடி சுத்தி பாருங்க.
வலது கை கட்டை விரல் வலது துவாரத்தை அடைச்சிட்டு இடது துவாரத்து வழியாக மட்டும் வாங்கி விடணும். வலது துவாரத்தை அடைச்சிக்குங்க கட்டை விரலால், இடது துவாரத்தில் மட்டும் வாங்கி விடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. குட். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் பாருங்கள், வலது கை தான் மோதிர விரல், மோதிர விரல் இடது துவாரத்தை அடிச்சுக்கணும். வலது துவாரத்தில் மட்டும் 1 வாங்கி விடுங்க. 2 3 4 5 6 நல்லா வாங்கி விடணும். 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ முதல்ல என்ன, வலது துவாரத்தை அடைத்து இடது துவாரத்தில் விட்டோம் வேகமாக 10 முறை. அடுத்து இடது துவாரத்தை அடைத்து வலது துவாரத்தை மட்டும் வேகமாக விட்டோம். இப்போ பாருங்கள், அடுத்து இதே தான் உருவத்தில் கை வச்சுக்கோங்க. ஆள்காட்டி வரலும் ஆள்காட்டி வரலும் பெருவரலும் உருவத்தில் கை வச்சுக்கணும். இப்போ வலது துவாரத்தை அடைச்சிட்டு கட்டை விரலால், கட்டை விரலால் வலது துவாரம், கட்டை விரலால் வலது துவாரம். ஓகே, நேரம் ஆகிக்குங்க. இப்போ இடது துவாரத்தை மட்டும் உள்வாங்கிட்டு இடது துவாரத்தை அடைச்சி, இடது துவாரத்தை மோதிர விரலால் அடைத்துக்கொண்டு, இடது துவாரத்தை மோதிர விரலால் அடைத்துக்கொண்டு வலது துவாரத்தை விடணும். வலது துவாரத்தை வழியாக வெளியே விடணும். எங்கே விட்டோமோ அதே வழியாக இழுக்கணும். எதில் விட்டோமோ அதை இழுத்து அப்போ இதை அடைத்து மறு துவாரத்தை விடணும். அப்போ எங்கே விட்டோமோ அதே வழி விழுங்க. விடும்போது மறு துவாரம். இவ்வாறாக வேகமாக உள்ளிழுப்பது ஒரு துவாரம், விடுவது மறு துவாரம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். சந்தேகம் இருக்கா? ஃபாஸ்ட்டாக பண்ண பாருங்கள். ஆரம்பத்தில் உங்களோட இயல்பு எப்படி ஒத்துழைக்குதோ அதை அடிப்படை செய்யுங்க. பழக பழக என்ன ஆகாது, ஃபாஸ்ட் ஆகிக்கலாம். புரியுதுங்களா? ஓகே. அப்போ ஒரு துவா இழுப்பீங்க, அப்புறம் அதை அடிச்சுட்டு மருத்துவரம், இதை அடிச்சுட்டு இப்போ இதில் வழி இது வழி இழுத்து மருத்துவரம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கன்னா மத்திய சுவாசம். அடுத்து என்னது? மத்திய சுவாசம். நீங்கள் கை கட்டுவீங்களா? ஸ்கூலில் படிக்கும்போது நீங்கள் சேட்டை பண்ணுவீங்க இல்லையா? பண்ணுவீங்களா? அப்போ வாத்தியார் என்ன சொல்லுவார்? தண்டிப்பார்ல. எப்படி தண்டிப்பார்? எப்படி தண்டிப்பார் வாத்தியார், ஆசிரியர்? கை கட்டுறா, கை கட்டுறா, முதல்ல கை கட்ட சொல்லுவார். ஏன் கை கட்ட சொல்ல தெரியுமா? ஏன் கை கட்ட சொல்கிறாங்கன்னா, நமக்கு செயலுக்கு ஒரு மூளை இருக்குது. மூளையில் ஒரு பக்கம் செயல்படக்கூடியது, ஒரு பக்கம் சிந்திக்கிறது. சிந்திக்கிற மூளை செயல் செய்யலை. அவனுடைய சிந்தனை செய்யக்கூடிய மூளை செயல்படலை, செயலுக்குரிய மூளை செயல்படுது. அது சேட்டை பண்ணுறான். ஏன் சேட்டை பண்ணுறான்? சிந்திக்கலை. சிந்திச்சா சேட்டை பண்ணுவானா? செய்ய மாட்டான். அப்போ சிந்தனைக்கும் செயலுக்குரிய சமநிலை கொண்டு வரதுக்கு தான் இந்த மத்திய சுவாசம். அந்த காலத்தில் பண்ணையார் வீட்டில் பார்த்தீங்கன்னா, பண்ணையார் வீட்டில் ஒரு முதலாளி ஒரு பண்ணையார்கிட்ட போய் வேலைக்காரங்க என்ன பண்ணுவாங்க? இப்படி தான் கேட்பாங்க. இப்படி கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி கை கட்ட வாத்தியார் இப்படி கை கட்டுறதில்ல, இப்படி கை கட்டுறது, கை கட்டு முறை நல்லா அங்குளுக்கு ஏற்றணும் பாருங்க, இப்படி ஏற்றணும், நல்லா ஏற்றி ப்ரெஸ் பண்ணுறது. சித்தர்கள்லாம் தண்டம் வச்சுப்பாங்க. தண்டத்தை என்ன பண்ணுவாங்க? தூக்கி வச்சுக்கிடுவாங்க. பெரிய முதலாளிகிட்ட வேலைக்காரங்க துண்டை வச்சு வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா இப்படி வைக்கும்போது இங்கே சமநிலைப்பட்டால் உங்களுடைய உணர்வு அவர் கேட்கும், உள்ளுணர்வு போகும், சூட்சமாக இருக்குது. அப்போ ஒரு படி அரிசி கேட்டால் அவர் ஒரு மூடை அரிசி கொடுப்பார். எப்படி? வேலைக்காரர் ஒரு மூடை அரிசி தான் கேட்குறான். எப்படி கேட்குறான்? இப்படி கேட்குறான், பணிஞ்சு கேட்குறான். இதுதான் முறை. அப்போ சூட்சுமத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு மூடை அரிசி கொடுக்க மனநிலை கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? வீட்டுக்கார்ட்ட எதாவது கேட்கணுன்னா எப்படி கேட்கணும்? இப்படி கேட்கணும். ஐயா ஏங்க ஒரு பவுன் நகை அப்படின்னா என்னம்மா ஒரு பவுனா 10 பவுன் வாங்கி தரேன் பாரு. ஒரு பவுனுக்கு என்னங்க, நம்ம காரியம் சாதிக்க முடியல, நம்ம காரியம் தான் முக்கியம் இல்லையா? நடக்கணும்ல. அப்போ இப்படி ஐயனே என்ன செய்வேன்னு சொல்லி நினச்சிக்கோ. என்னம்மா வேணும்? இல்லை என்னம்மா வேணும் அப்படிங்கிறது இறங்கி வருவார். அப்போ காரியம் சாதிச்சுக்கலாம். அதனால் நீங்கள் பண்ணும்போது இந்த சுவாசம், மத்திய சுவாசம் இருக்கிட்டு நல்ல இறுக்கத்தை, நல்ல சுவாசத்தை கவனிங்க. புருவமத்தில் கவனம் செலுத்துங்க. புருவமத்தில் கவனம் செலுத்துங்க. நல்லா சுவாசம் வாங்கி விடுங்க. நிமிர்ந்து உட்காந்துக்குங்க.
இதனால் உங்களுடைய சிந்தனையும் செயலும் இங்கே சமநிலை பெறுகின்றது. இதனால் உங்கள் சிந்தனையும் செயலும் சமநிலை பெற்று கொண்டிருக்கின்றது. கவனம் புருவ மத்தியில் இருக்கணும். சுவாசம் ஆழ்ந்துக்கு கண்ணை மூடிக்குங்க. இப்படியாக 20 முறை சுவாசத்தை நீங்கள் பயன்படுத்தும். ஒவ்வொரு எல்லா பயிற்சியும் 20 முறை சுவாசம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மத்திய சுவாசம். உங்களுடைய சுவாசங்கள் சமப்படுத்துகின்றது. நமக்கு வந்து மனசில் பார்த்தீங்கன்னா விருப்பு வெறுப்பு இருக்குது, இடப்பெண்களை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இடப்பெண்களை வந்து மாறி மாறி இயங்கும் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி. இதை சமன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் சமன்பட்டு சிந்தனையும் செயலும் சமன்பட்டு விடும். அப்போ சிந்தித்து செயல்படுவீர்கள். எப்படி செயல்படுவீங்க? சிந்தித்து செயல்படுவீர்கள். இங்கே நிதானம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ அடுத்த பயிற்சியாக யோக முறை சுவாசம். என்ன சுவாசம்? யோக முறை சுவாசம். நம்மெல்லாம் மோகத்தில் சுவாசிச்சுட்டு இருப்போம். தசு புசு தசு புசு கோவ தாவங்கள் தசு புசு தசு புசுன்னு சுவாசிச்சுட்டு இருப்போம். எப்படி? மோகத்தில். போகத்தில் வந்து நிதானமாக இருக்கீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கிறீங்க, வாழ்க்கையை தெளிவாக நடத்திட்டு இருக்கீங்க, சிந்திச்சு நடத்துகிறீங்கன்னா அது என்னது? போகமுறை சுவாசம். அப்போ நிமிஷத்துக்கு 15 to 18ன்னா அது போகமுறை சுவாசம். அதே சுவாசம் 21க்கு மேலே தாண்டுதுன்னா ஒரு நிமிஷத்துக்கு அது மோகத்தில் போகிறது. இல்லை சுவாசமே சரியாக வாங்காது. இது மோகத்தில் நடக்கும். போகத்தில் நல்லா இல்லையோ நார்மலாக இருக்கும். யோகத்தில் ஒரு நிமிஷத்துக்கு 5 சுவாசம் நடைபெறும் யோகத்தில். இப்போ மகான்கள் ஞானிகள்னா சுவாசம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆமைக்கு ஆயுட்காலம் 300. ஏன்னா சுவாசத்தின் ஒரு நிமிஷத்துக்கு 3 தான் சுவாசிக்கும். அப்போ அந்த சுவாசனை கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் ஆயுள் கூடும், ஆரோக்கியம் பெருகும், சக்தி சேமிக்கப்படும். அந்த அடிப்படையில் யோக முறை சுவாசம். அப்போ கை என்ன பண்ணணும்? சின்முத்ரா வச்சுக்கோங்க. சின்முத்ரா என்னது? கட்டை விரலோட ஆள்காட்டு விரல் இணைக்கணும். இதில் என்னது? இப்படின்னா என்ன அர்த்தம்? ஒழுங்காக இருந்துக்கோ, ஒன்று போடுவேன். இது அகங்காரம், இது அகங்காரம். இந்த அகங்காரத்தை வாழ்ந்துட்டு இருக்கோம். இது யாரு? கடவுள், இறைவன், ஆத்மா. இந்த அகங்காரம் என்ன பண்ணும்? ஆத்மா தான் இணைஞ்சுக்கணும்.
அமைதியாகும். அப்போ என்ன பிரச்சனை? 3 பிரச்சனை. ஒன்று கர்ம பலம், கர்மம் செயல் மூலியமாக ஒரு பலம் இருக்குது. அடுத்து மாய பலம், இந்த உலகத்தில் மயங்குறது. அடுத்து ஆணவம், நான் பண்ணுறேன் என்னங்கிறது. இது சேர்ந்து தான் அகங்காரம் சேர்ந்து துள்ளுது. இதை இறைவனோட இணைச்சிட்டு இதை மூணையும் எடுக்கிறதா என்னது? சின்முத்ரா. சரியா? இப்போ இப்படி இப்போ தொடைக்கு மேலே நீங்கள் முட்டிக்கு மேலே வச்சுக்கோங்க, முட்டிக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்களா? கண்ணை முடிக்குங்க, கண்ணை முடிக்குங்க, ஆழ்ந்து சுவாசிங்க. ஆழ்ந்து கண்ணை மூடிட்டு டீப்பாக சுவாசிங்க. ஆழ்ந்து சுவாசிக்கணும், மெல்ல விடணும். ஆழ்ந்து சுவாசிக்கணும், மெல்ல விடணும். கண்ணை மூடிக்குங்க. உங்களுடைய சுவாசத்தின் ஆழமானது அடிவயிறை தொடுவதை உணரணும். உங்கள் சுவாசத்தின் ஆழமானது சுவாசம் இழுக்கின்ற பொழுது அடிவயிறை தொடுற அளவுக்கு போகுதான்னு பார்க்கணும். அடுத்து வயிறு விரிவடையதாக பார்க்கணும். அடுத்து மார்பு விரிவடையதாக பார்க்கணும். கழுத்து அழுத்தம் கொடுக்குதா பார்க்கணும். உச்சந்தலை உணர முடியுதா பார்க்கணும். அப்போ எவ்வளோ டீப்பாக பார்க்கணும்? நல்ல மூச்சை நல்லா ஆழ்ந்து வாங்கி அடிவயிறை தொட்டு வயிறு விரிவடைந்து மார்பு விரிவடைந்து கழுத்தில் அழுத்தம் ஏற்பட்டு உச்சந்தலை உணர அளவுக்கு உள்ளிழுத்து பின்பு மெதுவாக மெதுவாக உங்கள் கட்டுப்பாட்டுடன் காற்றை வெளியேற்ற வேண்டும். உங்களுடைய கட்டுப்பாட்டுடன் காற்றை மெதுவாக மெதுவாக வெளியேற்றுங்கள். ஆழ்ந்து உள்ளிழுங்கள். அடிவயிறு தொடட்டும், வயிறு விரிவடையட்டும், மார்பு விரிவடையட்டும், கழுத்தில் அழுத்தம் ஏற்பட்டும், உச்சந்தலை உணரட்டும். பின்பு மெதுவாக கட்டுப்பாடு காற்றை வெளியேற்றுங்கள். நீடித்த நேரத்தில் காற்றை வெளியேறட்டும். உள்ளிழுப்பது நேரத்தை விட உள் இழுக்கின்ற நேரத்தை விட வெளியே விடுகின்ற நேரம் அதிகமாக இருக்கும். 4 மடங்கிலிருந்து 8 மடங்கு அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ளணும். அப்போ பிராணசக்தி முழுமையான எல்லா செல்களுக்கும் பரவ தொடங்கும். உங்களுடைய தோள்கள்லாம் உடம்பே விரிந்து சுருங்கும். தோல் துவாரங்கள்லாம் அதோடைய துவாரங்கள் ஓப்பன் ஆகும், திறக்கப்படும். அது வழியாலாம் காற்று உள்ளே போயிட்டு வரும். ஒவ்வொரு செல்களும் சுவாசிக்க தொடங்கும். ஒவ்வொரு உள்ளுறுப்புகளும் சுவாசத்தை ஏற்படுத்தும்.
உடம்பே எல்லா பிராணசக்தி உள்ளிழுத்து காற்றாக மாறி உள்ளுறுப்புகள் அனைத்தும் சுத்தப்படுத்தப்படுகின்றது, பலப்படுத்தப்படுகின்றது, புத்துணர்ச்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. எல்லா உள்ளுறுப்புகளும் தானிய உறுப்புகளுக்குள்ளும் உள்ள பிராணசக்தி சுத்தப்படுத்தி பலப்படுத்தி புத்துணர்ச்சி தந்து கொண்டிருக்கின்றது. நல்லா ஆழ்ந்து இழுத்து நீடித்த நேரத்தில் கட்டுப்பாடுடன் வெளியேற்ற வேண்டும். ஒரு நிமிஷத்துக்கு 5 சுவாசம் நடைபெற வேண்டும். அந்த அளவுக்கு கட்டுப்பாடு வேண்டும். இழுப்பது எவ்வளோ வேகமாகவும் வேகமாகவும் இழுத்துக்கொள்ளுங்க, ஆழ்ந்து இழுத்துக்கொள்ளுங்க. விடும்போது மட்டும் ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோவாக நிப்பாட்டி உள்ளே உடம்பே விரிந்து மெல்ல சுருங்குவதை உணருங்க. ஆழ்ந்த சுவாசம், நீடித்த சுவாசம். இவ்வாறாக 21 சுவாசம், டெய்லி 21 சுவாசம் நடைபெற வேண்டும். இதனால் உடம்பே காற்றாக மாறி உடம்பே விரிந்து சுருங்கி உடல் முழு சுத்தப்படுத்தி பலப்படுத்தி புத்துணர்ச்சியோடு இருப்பதால் உங்களுக்கு தெய்வீகமும் பிராணசக்தியும் மின்காந்த ஆற்றலும் முழுமையாக உத்தரிக்கப்படுகின்றது. இதனால் ஆரோக்கியமான உடல், சீரான பிராணன், நிறைந்த மனது, தெளிந்த புத்தி, ஆத்மாத்மானுபவத்திலே ஓய்வாக தளர்வாக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள் இறையருள், குருவருள், சாஸ்திர அருள் எல்லாம் சுய அருளோடு விளங்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அமைதியை கவனித்து பாருங்கள். ஒரு எல்லையற்ற ஒரு உணர்வோடு நீங்கள் ஐக்கியமாகி ஒரு ஆனந்த லேசான இலகுவான ஒரு இதமான உணர்வுக்குள் இருக்கின்றீர்கள். சுகமான உணர்வுக்குள் இருக்கின்றீர்கள். பேர் அமைதியான உணர்வுக்குள் இருக்கின்றீர்கள். ஒன்றுமே இல்லைங்கிற உணர்வுக்குள் இருக்கின்றீர்கள். ஒரு சாட்சியாக பார்க்கின்றீர்கள், சாட்சியாக பார்க்கின்றீர்கள். உங்களையே நீங்கள் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களையே ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களையே ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ஐயா கை கை தொலைவுங்க, நல்லா உராயிங்க கையை. அப்படியே கை மேலே கை வைங்க, தலை மேலே கை வைங்க, தலை மேலே கை வைங்க. அப்புறம் நெற்றியில் கை வைங்க. அடுத்து கண்கள், அடுத்து காது, அடுத்து மூக்கு வாய், அடுத்து கழுத்து படதி, மார்புலேருந்து அப்படியே அடி வைத்து தடை கொடுங்க. அப்படியே மேல் முதுகுலேருந்து கீழ் முதுகுக்கு, இடுப்பை சுற்றி, இடுப்பை சுற்றி, அப்புறம் அப்படியே தொடைக்கு தொடை, தொடை முட்டி, கெண்டைக்கால், கணுக்கால், அப்படியே பாதம் வரைக்கும் கொண்டு போயிடும். ஓகே, புரியுதா?